உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம் ஐயா.
ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. என்ன நோக்கத்துல இங்க வந்தீங்க?
நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்திலிருந்து வந்திருக்கோம்.
சரி.
நம்ம வந்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மரம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இங்கக்காக இங்க வந்திருக்கோங்க ஐயா.
இப்போ பொதுவா எல்லாருக்குமே என்ன எப்படி இருக்குன்னா, ஒரு செடின்னா அது ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஒரு செடி விற்பனை ஆகணுன்ற ஒரு சூழல்ல ஈசா இயக்கம் மட்டும் மிக குறைந்த விலையில ஒரு செடி ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
மூன்று ரூபாய்க்கும் கொடுக்குறோம். மூன்று ரூபாய்க்கும் கொடுக்குறோம்.
ஏழு ரூபாய்க்கும் செடிகள் தராங்க. குறிப்பா வந்து எதுவுமே ஹைபிரிட் வெரைட்டி கிடையாது, நாட்டு ரகங்கள்.
நாட்டு ரகங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போயிருக்கு?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் மரங்கள் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த குறைந்த விலையில நம்ம கொடுக்குறோம்.
இப்போ மரம்னா நீண்ட கால அடிப்படையில் முப்பது நாற்பது வருடத்துக்கு பிறகு தர பயன் தரக்கூடிய மரங்கள் ஒரு பகுதி இருக்கு.
ஆ.
உடனடியாக எங்களுக்கு ஏதோ சாப்பிடணும்னா எது மாதிரி செடிகள்லாம் கொடுக்குறீங்க இப்போதைக்கு?
குறுகிய கால ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா மரங்களே மூன்று வகையா இருக்கு. குறுகிய கால ரகங்கள், மத்திய கால ரகங்கள், நீண்ட கால மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. குறுகிய கால மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வருஷத்துல அறுவடை பண்ற மாதிரி மரங்கள் இருக்கு. மலைவேம்பு அந்த மாதிரி மரங்கள். மத்திய கால மரங்கள் அப்படின்னா ஒரு எட்டுல இருந்து பத்து வருஷத்துல அறுவடை பண்ணக்கூடிய மரங்கள்.
இப்போ நான் இன்னொன்று கேட்குறேனே உங்ககிட்ட,
ஆ சொல்லுங்க ஐயா.
நீங்கள் சொல்லக்கூடியது பிற்காலத்தில் மர மரப்பயிர்களை வளர வச்சு அதை வந்து நாம் விற்பனை பண்ணுறோம்.
விற்பனை பண்றோம்.
இப்போ வச்சு ரெண்டு வருஷத்துல எங்கிட்ட கொஞ்சம் தண்ணியும் குறைவு, நிறைய தண்ணி பகுதி கிடையாது.
ம்.
எத்தகைய செடிகளை வச்சா நாங்கள் நல்லா வர முடியும்?
அதுக்கு வந்து நீங்க பழ மரங்கள் தான் வைக்கணும். பழ மரங்கள் வச்சீங்கன்னா தண்ணி வசதி குறைவா இருக்கு அப்படின்னா பழ மரங்கள் வைக்கலாம்.
சரி,
நாட்டு மரங்கள் குறைஞ்சது ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அறுவடை பலன் தரும்.
வாழ்த்துக்கள். உங்கள் பணி மேலும் சிறக்க எங்கள் ஆற்காடு அரிசி திருவிழா குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.